ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் அன்பு குழந்தையே, இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, கர்மா என்பது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அவரவர் செய்த தவறினால் வருவதுதான் கர்மா என் தங்கமே. அது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் உலாவிக் கொண்டு இருப்பது உண்மை என் குழந்தையே. அந்த கர்மா இன்று உன்னை விட்டு போய்விடுகிறேன் என்று சொன்ன நிமிடத்தில் இறுதியாக உன்னிடம் பேச வேண்டும் என்று அது உன்னிடத்தில் கேட்டு இப்பொழுது உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அது என்னிடத்தில் கேட்டிருக்கின்றது என் தங்கமே. இந்த நிமிடத்தில் நீ இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. இறுதி வரை பொறுமையாக கேள் என் தங்கமே. கர்மா உன்னிடம் என்ன பேச போவது என்பதை நீ கவனமாக கேட்டுக்கொள் என் தங்கமே. கவனமாக கவனித்து முழுமையாக கேள் என் குழந்தையே. என்ன கிடைக்கும் என்று கர்மா உன்னை தேடிக்கொண்டு இருக்கின்றது. எப்போதாவது உன்னிடம் நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும் என்று உன் கர்மா என்ன தவறு கிடைக்கும் என்று இப்பொழுது என் உன் அருகில் நின்று கொண்டு உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றது பிள்ளையே. இறுதியாக சில வார்த்தைகளை உன்னிடத்தில் பேசிவிட்டு போய் விடுகின்றேன் என்று என்னிடம் அது இப்பொழுது அனுமதி கேட்டுதான் உன்னிடம் இந்த வாக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. மீண்டும் சொல்கின்றேன், கர்மா உன்னை கவனித்து கொண்டு இருக்கின்றது. உன் அருகில் நின்று இதை முழுமையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. தள்ளிவிட்டு போய்விடாதே. மீண்டும் கர்மாவை உன்னிடத்தில் அழைத்து கொள்ளாதே பிள்ளையே. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கர்மா விளையாண்டு கொண்டுதான் இருக்கின்றது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களாலும் பெற்றோர்கள் செய்த பாவங்களாலும் பிள்ளைகளுக்கு கர்மா வந்து சேர்ந்து விடுகின்றது. ஒவ்வொருவரின் பின் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் கர்மா என்ற ஒன்று எல்லோரும் வாழ்க்கையிலும் சுழண்டு சுழற்சியாக இருக்கின்றது. அந்த கர்மா உன் வாழ்க்கையை தேவையில்லாத ஆட்களை எல்லாம் உன் அருகிலும் கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் உன்னிடம் நான் ஒன்று கேட்டுக்கொள்கின்றேன், என்னிடம் பதில் கூறுவாயா? உண்மையில் ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு கதையை உன்னிடம் நான் சொல்லலாமா என்று கூற வேண்டும். கர்மாவால் ஒரு குடும்பம் எத்தனை அவஸ்தைப்பட்டது என்று இது நாள் வரை அந்த பிள்ளைகளுக்கு அனுபவித்து கொண்ட இருக்கும் வேதனைகளையும் உன்னிடத்தில் நான் கூற வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதை கேட்க நீ தயாரா என்று இந்த பதிவில் கூர் என் தங்கமே. உன் தாயாரிடம் கூர். உண்மையில் நடந்த குடும்பத்தின் ஓர் நேர்ந்த கதை, ஒரு கொடுமையான கதை உன்னிடத்தில் கூறுகின்றேன் தெளிவாக. அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய் என் தங்கமே, இந்த கர்மாவின் வீலைகள் என் தங்கமே. ஒவ்வொருவருக்கும் கர்மா என்பது வேலை செய்கின்றது, வேலை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. என் செல்லமே, இந்த கர்மா என்பது தான் கேட்ட மனிதர்களை உனக்கு அறிமுகப்படுத்தி வைப்பது. நல்ல காலங்கள் இருப்பதால் அதுபோல் அவர்கள் உனக்கு அறிமுகம் ஆக மாட்டார்கள் என்று தெரியுமல்லவா? நல்லவர்களாக உன்னிடம் பார்த்து பேசி பழகி இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவர்களும் தீயவராக மாறும். ஒவ்வொருவரின் கர்மாவின் வேலைதான் என்பதை புரிந்து கொள் தங்கமே. வாழ்க்கையில் போராட்டமாக சதித்து சமாளித்து இப்பொழுது என்னால் முடியவில்லை என்று சூழ்நிலைக்கு நீ வந்துவிட்டாய். இதற்கு மேலும் இந்த கர்மா உன்னை பாடாக படுத்தினால் படுத்திக்கொண்டே இருக்கும். காலங்கள் கூட உனக்கு நரகமாகிவிட்டது பிள்ளையே. ஆனால் தான் உன் தாய் இந்த கர்மாவினை பற்றி செய்திகளை அடிக்கடி எடுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றேன். அதற்கு காரணம் உன்னை விட்டு அது முழுமையாக இந்த கர்மாவை போக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அனுதினமும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன் என் பிள்ளையே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள் திரும்பிப்பார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் தெய்வத்தின் துணை மட்டும் இல்லாமல் இருந்தால் நீ என்றோ இந்த உலகில் இல்லாமல் போயிருப்பாய். உன் குடும்பம் இருக்காமல் இருந்திருக்கும், இருந்த தடம் தெரியாமல் இருந்திருக்கும், யாருக்குமே அது தெரியாமலே போயிருக்கும் என்பது உண்மை அல்லவா என் குழந்தையே? அந்த சூழ்நிலையில் கூட தெய்வத்தின் அந்த சூழ்நிலையிலும் கூட தெய்வம் உன் கூட வந்ததால் மட்டும்தான் நீ இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய் பிள்ளையே. தெய்வ சக்தி மட்டும் உனக்கு இல்லாமல் இருந்தால் இந்நேரம் நீ இருந்த இடம் தெரியாமல் நீயே இருந்திருக்க மாட்டாய் என் பிள்ளையே. அதை மனதில் பதிய வைத்துக்கொள் என் அன்பு செல்வமே. நீ கடந்து வந்த பாதை கரடும் முரடும் தான் முள்கள் நிறைந்த பாதைகளாகத்தான் இருக்கின்றது. பாதையில் முற்கள் இருந்தால் காலணிகளை போட்டு கொள்ளலாம். ஆனால் காலணிகளே முற்களாக இருந்தால் நீ என்ன செய்வாய்? இந்த சூழ்நிலையில்தான் நீ கடந்து வந்து இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே பிள்ளையே. உன் வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளும் நீ கடினமாக கடந்து வந்தாய் என்பது எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை கரடு முரடான முற்கள் நிறைந்த பாதையாகத்தான் நீ கடந்து விட்டாய். நீ இப்பொழுது நிற்கும் நேரம் என்ன தெரியுமா? கர்மா முழுமையாக ஒழிய வேண்டிய நேரத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த இடத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய் பிள்ளையே. இந்த நேரம் உன்னால் முடியவில்லை என்று மீண்டும் உன் பாதையில் திரும்பினால், பாதையில் நீ திரும்பினால் கடக்க வேண்டிய பாதை இன்னும் அதிகமாகவே இருக்கும் பிள்ளையே. பொறுமையாக இருந்தால் இந்த நேரத்தில் கர்மாவை முழுமையாக துளைத்து விடலாம் என் அன்பு செல்வமே. நடந்து வந்த பாதை நினைத்து வருத்தப்படுவதை விடு. அடுத்தபடி எடுத்து வைக்க வேண்டும் என்று அடுத்த அடி எடுத்து வைக்கும் இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்க வேண்டும் என்று நீ புரிந்து கொள். அது சிந்தனையில் வைத்துக்கொள் என் தங்கமே. நல்ல சிந்தனைகளை வைத்து தெய்வத்திடம் என் பாதையை உருவாக்கி கொடு என்ற எண்ணத்தை மட்டும் வைத்துக்கொள் என் அன்பு பிள்ளையே. அனைத்தும் உனக்காக நல்லதை மட்டும் உன் நல்ல பாதைகளை உன் தெய்வம் உனக்காக உருவாக்கி கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. உனக்கான தெளிவான பாதைகள் திறக்கும், உனக்கான நல்ல காலம் பிறக்கும் என் பிள்ளையே. எத்தனையோ விஷயங்கள் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இப்பொழுது உன் காயப்படுத்தி கொண்டு இருக்கின்ற நீ உயிருக்கு உயிராக நினைக்கும் உயிரான உறவு உன்னை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. தன் வார்த்தைகளின் அந்த வார்த்தைகளின் மூலமாக உன்னால் பொறுக்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். வரவும் முடியாமல், வாழவும் முடியாமல், சாகவும் முடியாமல் அந்தரத்தில் நின்று கொண்டு இருக்கின்றாய் என்று நீ பாடாகப்பட்டு தவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிகின்றேன் என் பிள்ளையே. எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. முழுமையாக கேள் என் தங்கமே. உன்னால் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இதற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். செல்ல பிள்ளையே, நடந்து வந்த பாதைகள் கடினமாக இருக்கின்றது என்று உனக்கு தெரிகிறது அல்லவா? கடந்து வந்த பாதைகள் அத்தனையுமே நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே. இது இனி உனக்கு நல்லபடியாக வாழும் வாழ்க்கைக்கு உதவும் என் அன்பு பிள்ளையே. அதை மட்டும் என்றுமே மறந்து விடாதே பிள்ளையே. வாழ்க்கை சரியான பிறகு, கர்மா உன்னை விட்டு விலகி பிறகு நீ எல்லாவற்றையும் மறந்து மீண்டும் தவறுகளில் ஈடுபடாதே. மற்றவர்களுக்கு தவறுகளை செய்து விடாதே. எல்லாம் நினைவில் வைத்து கொண்டு இரு என் தங்கமே. உனக்கு நன்மை செய்தவர்களை எல்லாம் விட்டு விட்டு தீமை செய்தவர்களை எல்லாம் தேடி தேடி சென்று உறவு கொண்டு விடாதே பிள்ளையே. நன்மை குறைவாகத்தான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் தீமைகள் தான் உனக்கு இங்கு அதிகமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது பிள்ளையே. வலிகள் நிறைந்த வாழ்க்கையில் இன்றோடு விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைவேற்றுகின்றது என் தங்கமே. உன் வாழ்க்கை இனிமையாக வேண்டும். கசப்பான உன் வாழ்க்கையை இனிமையாக்க வேண்டும். கடினமாக இருக்கும் உன் மனதை இனிமையான லேசான மனதாக ஆக்க வேண்டும். துக்கங்கள் நிறைந்திருக்கும் உன் மனதை சிரிப்புடன் மகிழ்ச்சியுடன் நான் பார்க்க வேண்டும். உன் அன்னையின் ஆசை என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஆசை அது. உன்னிடம் அதை தேடி வரும்படி செய்து விடுவேன். நீ கவலைப்படாதே. உன் தாயின் எண்ணம் என் செல்லமே. மனம் சரியாகவில்லை என்று தவறாக திசையில் போய்விடாதே என் தங்கமே. உன் மனதை உன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். மனதில் வழி சென்றால் அது தவறாகிவிடும் என் தங்கமே. மனம் அழைக்கும் வழியில் செல்வதை நிறுத்திவிட்டு உன் வழியில் மனதை இழுத்து செல் என் தங்கமே. நான் உன்னை அழைத்து செல்லும் பிள்ளையே. கட்டத்தில் உன் மனதை வைத்து நீ சொல்லுவதை கேட்கும்படியாக செய்துவிடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை ஜெயம் பெறும் பிள்ளையே. உன் வாழ்க்கை அனைத்துமே நல்லதாக இருக்கும். நல்லதாக நான் தருகின்றேன். நீ கவலைப்படாதே. எப்பொழுது உன் கர்மா உன்னிடத்தில் சொல்ல வேண்டியதை நான் சொல்கின்றேன். அந்த வார்த்தைகள் அனைத்துமே நான் சொல்கின்றேன். கவனமாக கேள். உன் கர்மாவிடம் நான் சொன்னது என்ன என்று உன் செவிகளிடம் நான் போட்டுவிட வேண்டும். கவனமாக கேட்கின்றாயா?
நான் இப்பொழுது நான் உன்னை விட்டு போகும் நேரம் இல்லை. ஆனால் உன் தாய் உனக்கென்று என்னிடம் போராடியதால் தான் இப்பொழுது நான் உன்னை விட்டு போக போகின்றேன். இந்த 24 மணி நேரத்தை உனக்காக கொடுத்திருக்கின்றேன். நிரந்தரமாக என்னை விட்டு விலகி நீ என்னை விட்டு போய்விடுவேன் என்று நினைத்து விடாதே. அதை செய்து என்னை விட்டு விலக முயற்சி நீ எடுத்துக்கொள். சிறிது அளவு கூட உன் மனதில் கலக்கங்களோ இல்லை நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலோ நான் திரும்பி விடுவேன். இது போன்ற எண்ணங்களை வரக்கூடாது. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்து விடக்கூடாது. உனக்கு என்ன நடந்தாலும் உன் தாய் பார்த்து கொள்கின்றே அல்லவா? நீ அதை செய்யாதே. மற்றவர்கள் போல் இருந்து விடாதே, நினைத்து விடாதே, மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து விடாதே என் குழந்தையே. பிறகு உன்னிடம் நான் திரும்பி விடுவேன். அவர்களைப் போல் மாற வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுது உனக்கு வருகின்றதோ அப்பொழுதே அந்த நிமிடத்திலேயே உன்னிடம் நான் வந்து விடுவேன். கெட்ட வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வந்தால் நான் உன்னிடமே வந்து விடுவேன். தீய பழக்க வழக்கங்கள் செய்தாயானால் மீண்டும் உன்னை தேடி நான் வந்து விடுவேன். இன்று போகும் நேரம் எனக்கு இல்லை என்றாலும் உன் தாயின் போராட்டத்தினால் போகின்றேன். இந்த 24 மணி நேரத்தை உனக்காக கொடுக்கின்றேன். நான் உன்னை விட்டு முழுமையாக போக வேண்டும் என்று நீ கருதினால், என்னை முழுமையாக போகவிட்டால் இனி உன்னால் நான் திரும்பி வர மாட்டேன் என்று முயற்சியை எடுக்க வேண்டியது உன் கையில் இருக்கின்றது. நல்ல முடிவை கொடுக்க வேண்டியது உன் தாயின் கையில் இருப்பதுதான் என் தங்கமே. உன்னிடம் நான் பேச வேண்டிய காரியம், கர்மாவை ஒவ்வொருவருக்கும் துளைக்க வேண்டிய நேரம் வெகு தூரத்தில் இருந்தாலும் உன் தாய் நான் உன் வாழ்க்கையை வென்று விடுகின்றார். இந்த 24 மணி நேரத்தை பயன்படுத்தி என்னை முழுமையாக துளைத்துவிடு, நான் வருகின்றேன். அப்படி அந்த கர்மா இதைத்தான் என்னிடம் சொன்னது. நான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். இந்த 24 மணி நேரத்தை கர்மா உனக்கு கொடுத்து இருக்கின்றது. அதை பயன்படுத்தி கொண்டு இந்த கர்மாவை முழுமையாக போக்கும்படி செய்வது உன் கையில் இருக்கின்றது என் குழந்தையே. அதை செயல்படுத்து, அதை முயற்சி எடுத்து என் தங்கம் அதை முழுமையாக துளைத்து விட வேண்டும். உன் தாய் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் தாய் உன்னிடத்தில் கூறுகின்றேன் உண்மை.
அதை ஒரு குடும்பத்தின் கர்மா செய்த கதை சொல்ல தயாராக இருக்கின்றாயா என்று இந்த பதிவில் கூர் என் குழந்தையே, நான் சொல்கின்றேன். உனக்கு நல்லதே நடக்க நான் வழி செய்திருக்கின்றேன். இந்த 24 மணி நேரம் எச்சரிக்கையாக இருந்து முழுமையாக உன் கர்மாவை துளைத்து விடு என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.